இந்த நோடி இந்த நொடி உன் மனதில் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றாய் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நீ நினைத்துக் கொண்டிருக்கின்றாயா அதைப் பற்றிய கவலை உன்னை ஆட்கொண்டே இருக்கின்றதா கவலையே படாதே அதை நான் எதை வெற்றி வைக்கின்றேன் உனக்கு எது தேவையோ அதை நானே ஏன் வெற்றி வைக்கின்றேன் உன் மனநிலையை நீ மாற்றிக்கொள் உன் வீட்டில் நான் இருக்கிறேன் என்பதை நீ நம்பும் உன்னுடன் நான் இருக்கின்றேன் என்பதை நீ திடமாக நம்பு என் மீதான நம்பிக்கையை இன்னும் நீ அதிகப்படுத்திக் கொள் இந்த நினைப்பது நிச்சயம் நடக்கும் அனைத்தையும் என்னிடம் சமர்ப்பித்துவிட்டு நீ மௌனமாக நிம்மதியாக இரு நிதானமாக இருக்க கற்றுக்கொள் உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றி காமிக்கின்றேன் ஏனென்றால் உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது இனி உன் வாழ்வில் சந்தோஷம் மட்டுமே இருக்கப் போகின்றது உன்னுடைய வாழ்க்கையானது ஒளிமயமாக மாறப்போகின்றது நீ என்னிடம் கேட்டது கிடைக்கும் நேரம் இது நீ என்னை பற்றி நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் நீ நினைத்ததை நான் நிறைவேற்றி தரப்போகிறேன் இந்த அப்பா உனக்கு ஆசி வழங்க போகிறேன் நீ எதிர்பார்த்தது போலவே விரைவாகவே ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது நீ எல்லாம் மீண்டும் பெறப்போகின்றாய் எதற்கும் நீ கலங்க வேண்டிய அவசியம் இனி இருக்கவே இருக்காது என் உதவி வேண்டி நீ எப்போது என்னை நாடி வந்தாயோ அடுத்த நிமிடமே உனக்கு என் உதவியை நான் செய்ய ஆரம்பித்து விட்டேன் நம்முடைய கர்மாவை நாம் தான் உருவாக்குகிறோம் அதை நீ முதலில் புரிந்து கொள் அதாவது நம்முடைய எண்ணங்களால் நாம் பேசுகின்ற சொற்களால் நாம் செய்கின்ற செயல்களால் அதனால் எப்போதுமே நிதானத்தை மட்டும் நீ கடைபிடித்து வா பேசும்போது நிதானமாக பேசு பேசும்போது ஒரு முறைக்கு பல முறை பிறகு பேசு நீ செய்கின்ற செயல்கள் இது சரியா தவறா நல்லதா கெட்டதா என ஆராய்ந்து பார் அதற்கு பிறகே அதை செயல்பட நீ முயற்சி செய் நீ எப்பொழுதும் ஆனந்தமாகவே இருப்பாய் அற்புதங்களை நீ பெற்றுக்கொண்டே இருப்பாய் நீ என்று மனம் நொந்து கண்ணீர் விட ஆரம்பித்தாயோ அந்த நொடியே உனக்காக நான் உனக்குள்ளே இறங்கிவிட்டேன் இனி கவலையே இல்லை என் குழந்தை தைரியமாக இருக்க வேண்டும் உனக்காக உன்னுடைய அப்பா நான் இருக்கும்போது இனி உன் கண்களிலிருந்து கண்ணீர் வரக்கூடாது நான் உனக்கு செய்ய போகும் நல்லதுகளை ஒன்றின் பின் ஒன்றாக வரும் நல்ல செய்திகளை கேட்டு நல்லதுகள் நினைத்து உன் கண்ணிலிருந்து இருந்து ஆனந்த கண்ணீர் மட்டுமே வர வேண்டும் அதை நான் பார்த்து சந்தோஷம் அடைய வேண்டும் இல்லை என்று கேட்பவன் பிச்சைக்காரனாகின்றான் இருந்தும் தர மறுப்பவன் பிச்சைக்கு காரணமாகின்றான் அதனால் நீ பிச்சைக்கு காரணமாக இருக்காதே இல்லை என்று தேடி வருபவர் உன்னிடம் இருக்கும் என்ற எண்ணத்தில் தானே வருகிறார் அப்படியென்றால் கடவுளிடம் தானே எல்லாம் இருக்கும் நீ அவருக்கு கடவுளாக தெரிவாய் இல்லை என்று சொல்லாமல் கொடுத்து விடு உன்னுடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் உன் துயரங்கள் உன்னுடைய வியாதிகள் உன் கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலக போகின்றது கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் நிறைவேறப் போகிறது செல்வம் பெருகப் போகிறது உனது வளர்ச்சியையும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கு நான் உன்னோடு உன் வீட்டிற்கே வரப்போகின்றேன் துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய் உன் பாரதத்தின் பெரும் பகுதியை நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன் உன்னை நான் எந்த நேரத்திலுமே கைவிட எண்ணியதே கிடையாது உனக்காக நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன்னை துணையாக வந்து காப்பாற்றிக் கொண்டே இருக்கின்றேன் மனதையும் வாக்கையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி நேர்மையாகவும் முள்ள பூர்வமாகவும் நீ செயல்படுத்த பழகிக்கொள் அவ்வாறு நீ உன் வாழ்வில் செயல்பட துவங்கினால் உன்னுடைய துக்கங்கள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு வந்துவிடும் அனைத்து துன்பங்களும் விழுகிவிடும் உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உனது நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகிறேன் என்பதை நம்பு என் குழந்தையாக நீ எதற்கும் எப்போதும் யாருக்காகவும் நீ பயப்பட வேண்டாம் எல்லாமே நீ விரும்பியது போலவே நல்லதாகவே நடக்கும் இது உன் அம்மாவாக அப்பாவாக உன் குருவாக என்னுடைய சத்திய வாக்கு எது எல்லா மங்களங்களும் உனக்கு விளையப் போகின்றது எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ கவலை மட்டும் நீ படக்கூடாது எதிர்மறை எண்ணத்தை உன் மனதிற்குள்ளே கொண்டு வரக்கூடாது எப்போதும் நீயும் உன் வீடும் நேர்மறையாகவே எப்பொழுதும் சூழ்ந்திருக்கட்டும் நேர்மறையை மட்டுமே உனக்குள்ளும் உன் வீட்டிற்குள்ளும் வா தன்னை நாடி வருபவர்களிடம் எந்த வித்தியாசங்களையும் நான் ஏற்ற இறக்கங்களையும் நான் பார்க்க மாட்டேன் தன் சன்னதியை அடைந்து கண் மூடி நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்பவர்கள் மேல் தன்னுடைய பேரருளை நான் வியாபிக்க செய்கின்றேன் இன்றைய தினம் என்னுடைய பேரருளை நீ பெற்று வாழ்வாங்க போகின்றாய் சந்தோஷங்கள் பொங்க நான் உன்னை ஆசிர்வதிக்கின்றேன் சரணாகதி அடைந்தவர்கள் துன்பத்தில் விழும் தருவாயில் கூட அவரது கை கொடுத்து நான் எழுந்து என்னிடம் வந்து விட்டால் போதும் நான் அவர்களை பார்த்துக் கொள்வேன் நிச்சயம் உன்னுடைய எதிர்காலம் மிக சிறப்பானதாக மாற்றி தர நான் உனக்கு வாக்கு தருகிறேன் கடந்த காலத்தை நீ கடந்து வந்தால் தான் எதிர்காலம் உனக்கு கை கூடி வரும் நடந்து முடிந்தது அனைத்துமே பாடம் அதை மீண்டும் மீண்டும் நினைத்துக் கொண்டிருந்தால் கண் முன் இருக்கும் வாய்ப்பும் கண்ணுக்கு தெரியாது போய்விடும் நல்ல திசை உனக்கு நல்லதே நடக்கும் இந்த அப்பன் எப்போதுமே உனக்காக மட்டுமே இருக்கின்றேன் உன் நல்லதுக்காகவே நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் உனக்கு நல்லது செய்யவே உனக்கு துணை புரிந்து கொண்டிருக்கிறேன் எல்லாவற்றிலும் நீ ஜெயிக்க என்னுடைய ஆசைகளையும் எப்போதும் நான் உனக்கு வழங்கி கொண்டே இருப்பேன் நல்லது நடக்கும் நாம் எல்லோருமே தவறு செய்கின்றோம் தான் ஏதோ விதத்தில் தெரிந்தும் செய்கிறோம் தெரியாமலும் செய்கிறோம் அறிந்து செய்வதுதான் பெரும் பாவம் அறியாமல் செய்வது கூட பாவத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது அவர் செய்வது எளிது ஆனால் அதை திருத்திக் கொள்வது திருத்தி அதே பெயருடன் நல்ல பெயருடன் வாழ்வது என்பது மிகவுமே கடினம் தவறு செய்ய ஒரு நிமிடமே போதுமானதாக இருக்கிறது அதனுடைய விளைவை அனுபவிக்கத்தான் வாழ்நாள் முழுவதும் நமக்கு தேவையா இருக்கின்றது உண்மையான அன்பை காயப்படுத்துவதும் பொய்யான அன்பை விழுந்து விழுந்து கவனிப்பதும் தான் மனிதனின் மனம் நேசித்தவரை மீண்டும் மீண்டும் காயப்படுத்திக் கொண்டே இருந்தால் ஒரு கட்டத்தில் அவரிடமிருந்து கண்ணீரும் வராது சண்டையும் வராது அன்புதான் வற்றி போகும் எந்த உறவாக இருந்தாலும் அதில் உண்மையான பாசம் இருந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்தாலும் உங்களை விரும்பி வரும் நம் கோபங்களின் அர்த்தம் புரியாதவர்களுக்கு நாம் பாசத்தின் ஆழமும் புரியாது அவரிடம் கோபத்தை காட்டுவதும் வீண்தான் அன்பை காட்டுவதும் வீண்தான் படித்தவர் கோபமானவர் புத்திசாலி அடக்கமானவர் ஒழுக்கமானவர் வீரர் கொடையாளி என்று மற்றவர்களால் உங்கள் மீது உருவாக்கப்படும் அடையாளங்கள் நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது அந்த அடையாளங்களை நம்மால் மாற்றவும் முடியாது ஆனால் அந்த அடையாளத்திற்குள் உங்களுடைய வாழ்க்கையும் நீங்களும் கொண்டு விட்டது என உங்களின் உச்சக்கட்ட வேதனை தான் அதில் இருக்கும் பிடித்ததை செய்தால்தான் அளவற்ற மகிழ்ச்சி ஆனால் சிலவற்றை நாம் காலத்தின் கட்டாயத்தால் ஏற்றுக்கொண்டால் அதற்கு மகிழ்ச்சி கிடைப்பது தாமதமாதான் ஆகும் மௌனத்தை விட சரியான தண்டனை இருக்க முடியாதல்லவா நம்மை எதிர்பார்ப்பவர்களுக்கும் நம்மை அலட்சியம் செய்பவர்களுக்கும் அலட்சியம் செய்யும் உறவுகளுக்கும் வழி எப்போதும் கண்ணீரில் மட்டுமே இருப்பதில்லை சில நேரம் சிரிப்பிலும் மறைந்திருக்கும் செல்வத்தில் இருப்பவர் நம்மை கூப்பிட்டால் போய் பார்ப்பதும் துன்பத்தில் இருக்கும் ஒருவரை உடனே போய் பார்ப்பதும் தான் உண்மையான அறநெறி நான்கு பேருக்கு நாம் பயப்பட வேண்டும் என்று நினைப்பவர்களை விட நமக்கு யாரெல்லாம் பயன்படுவார்கள் என்று நினைப்பவர்கள்தான் இந்த உலகத்தில் அதிகம் சிந்தித்து பாருங்கள் சிந்தித்து செயல்படுங்கள் இறுதியாக பாதைகள் தடைகள் இருந்தால் அதை தகர்த்து விட்டுதான் செல்ல வேண்டும் அப்படியில்லை தவிர்த்துவிட்டு நாம் செல்லலாம் எறும்பை போல ஆகவே எதிலும் விழிப்புணர்வுடன் இருந்து எது அவசியம் எது அவசியமற்றது என எல்லாவற்றையும் சிந்தித்து செயல்படுங்கள் அவசியமாகிறது மட்டும் என எல்லாத்தையுமே வசியமாக்குங்கள் உங்களுடனே எப்பொழுதும் உங்களுக்குள்ள தவறு நம் கண்ணுக்கு தெரியாது ஆனால் அடுத்தவர் செய்யும் தவறோ எல்லாவற்றிற்கும் முன்பாக நம் கண்ணுக்கு தெரிய வந்துவிடும் மற்றவர்களின் குறைகளை நாம் பொருட்படுத்த அவர்கள் உன் மீது சுமத்தும் குறைகளையும் நீ காதில் வாங்கிக் கொள்ளாதே உன்மேல் தவறு இருப்பதாக உன்னுடைய மனசாட்சி சொன்னால் உன்னை நீயே சரி செய்து கொள் மற்றவர்களுக்காக இல்லாமல் உனக்கு நீ உண்மையாக இரு உன் மனதின் சாட்சியாக இருப்பது உன்னுடைய அப்பா என நீ புரிந்து கொள் நிச்சயம் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் உன் அப்பா உன்னுடைய மனசாட்சியாக உன்னுடனே இருப்பேன் இதுதான் காலத்தின் கட்டாயம் நன்றாக சிந்தித்துப்பார் இதுவே சரியான பாதையாக இருக்கும் நீ சிந்திக்க தவறினால் இதுவே சரியான தண்டனையாக கூட இருக்கலாம் நன்றாக யோசித்து சிந்தித்து அதன் பிறகு செயல்படு நான் உனக்கு தந்த ஆற்றலை நீ சரியாக பயன்படுத்தி வேலைகளை முடித்தாய் அந்த ஆனந்தத்தில் அப்படியே இருக்காமல் அடுத்தடுத்து முடிக்க வேண்டிய வேலைகளையும் அதே ஆற்றலோடு நீ செய்து முடித்துவிடு ஆற்றலை சரியாக பயன்படுத்தினால் நினைத்த ஒன்றை நிச்சயம் அடைந்து விடுவாய் யார் எப்படி இருந்தாலும் நீ பொறுப்போடு இருப்பதால் கர்ம வினைகள் சில நேரம் உன்னிடம் தோற்று போவதை நீயே உணர்ந்திருப்பாய் பிறவி கடலை கடக்க நீ இப்போது தேர்ந்தெடுத்த வழி மிகவுமே சரியானது புன்னகை உன் முகத்தில் இருந்தால் வெற்றியும் உன்னோடு இருக்கும் ஒவ்வொரு நாளுமே நாம் நினைத்தால் நல்ல நாள் எல்லா நாளும் நல்ல நாளாகவே அமைந்திருக்கும் நீ நினைப்பதை பொறுத்துதான் பூ போன்றுமாறு இந்த நாள் நல்ல நாளாக இருக்க உனக்கு நான் ஆசிர்வதிக்கிறேன் நீ மகிழ்ச்சியாக இருப்பாய் உன் உள்ளமே ஒரு கோவில் தானே அந்த கோவிலில் நான் தானே இருக்கின்றேன் ஒரு ஒளியாக என்னை தரிசிக்க உன் உள்ளே கடக்க ஆரம்பித்து விட்டாய் ஒரு நாள் ஒளியாக உன்னை நிச்சயம் நான் வந்து உனக்கு காட்சி தருவேன் என்னை நீ தரிசிப்பாய் பின் தொடர்பவர்களை நான் என்றும் கைவிட்டது இல்லை அவர்கள் மறைந்திருக்கும் மாயை விலக இறுதியில் என்னை நிச்சயம் அடைவார்கள் உன் திட்டங்களை பொறுமையாக செயல்படுத்தி வெற்றி பெறுவாய் எந்தவித குழப்பமாக இருந்தாலும் நீ நிதானமாக செய்து முடிப்பாய் என்ன நடந்தாலும் சமாளிக்கும் ஆற்றலை நீ பெற்றுள்ளாய் கோபம் எரிச்சலின்றி இருந்தால் நான் இனிமையாக உன்னிடம் இருக்க முடியும் உன் கோபத்தை அறவே விட்டொழி நீ கேட்பதை நான் அள்ளி தரும் நேரம் வந்துவிட்டது ஒரு முறை என் நாமத்தை நீ மனதார ஒரே ஒரு முறை கோரு எழுதிப்பார் இன்று என்னுடைய அருளால் நல்ல செய்தி உன்னை தேடி வரும் உன்னுடைய வேதனை உன் இடம் தெரியாமல் போகும் கடந்த வாரத்தில் உன் மனதில் இருந்த மன கஷ்டங்கள் இந்த வாரத்திற்குறைய தொடங்கும் அதற்கான நிவர்த்தி உண்டாகும் கடந்த வாரங்களில் நீ தொடர்ந்து செய்த பிரார்த்தனைக்கு பலன் கிடைக்கப் போகின்றது கண்மணி உன்னுடைய இறுக்கமான மனநிலையில் இருந்து விடுபட்டு சுதந்திரமான மனநிலையில் நீ இருக்கப் போகின்றாய் இது எல்லாம் சாத்தியமா என்னும் சந்தேகம் உனக்குள் இல்லாமல் எல்லாம் சாத்தியமாகும் என்னும் நம்பிக்கையோடும் நேர்மறையோடும் உற்சாகமாக இந்த நாளை தொடங்கும் நன்மைகள் உனக்கு ஒவ்வொன்றாகவே நடக்கும் என் அன்பு கண்மணி நான் உன்னை தேர்ந்தெடுத்தது நீ முன்பு செய்த புண்ணியந்தான் அதுபோன்று நீ என்னை வணங்க ஆரம்பித்தது பல புண்ணியங்களை நீ சேர்த்து கொண்டதால்தான் அவைகள் உன் வாழ்வில் துன்பமான நேரத்தில் உன்னை காப்பதற்கு உதவும் உனக்குள்ளே என்னை அல்லவா என்னை முழுதாக உனக்குள் காண முடியவில்லை என்று வருந்தி அல்லவா உன் வாழ்க்கையில் இன்னும் சில கடமைகளை நீ சிறப்பாக செய்து முடிக்க வேண்டிய நேரம் இருக்கிறது நிச்சயம் நீ செய்து முடிப்பாய் அதற்குப் பிறகு என் தரிசனம் உனக்கு நிச்சயம் கிடைக்கும் நானே உன்னை தேர்ந்தெடுத்துள்ளேன் உன் வாழ்க்கையை முன்னேற்றி உன்னை பல நல்ல செயல்களில் ஈடுபடுத்துவேன் தேவையற்ற வாதங்கள் செய்து ஆற்றலை வீணாக்காமல் என் நாமத்தை உச்சரித்து உன்னுடைய ஆற்றலை பல மடங்கு நீ பெருக செய்வாய் நல்லது நடக்கும் அன்பு கண்மணி நீ முன்னேறும்போது எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் அடிமேல் அடியை கவனமாக எடுத்து வைத்தும் இதுவரை சர்க்களை ஏன் சந்தித்தேன் என்று குழம்பி இருந்த மனங்கள் இனி வெற்றி பாதிக்க திரும்பும் பாவ புண்ணிய காலங்களில் நாம் நினைத்ததற்கு மாறாக நன்மை தீமை நடப்பதை பார்த்து குழம்பி போன உன்னுடைய மனம் என்னுடைய அருளால் இருள் விலக அனைத்தும் தெளிவாக நீ காணப்போகின்றாய் பெற்ற ஞானத்தை கொண்டு வாழ்வை வண்ணமயமாக்கி மகிழ்வாக நீ வாழப்போகின்றாய் எந்த சூழலிலும் சிந்தை கலங்காமல் கடந்து செல்ல கற்றுக்கொள்வாய் நீ எனக்கு மட்டும் ஏன் இப்படி என்ற கேள்விக்கு உன் நிச்சயம் எடை கிடைக்கும் வழியை வலிமையாய் மாற்றி உன்னை நான் கடக்கச் செய்கிறேன் கண்மணி நீ கடந்து வந்த பாதை நான் நன்கு அறிவேன் இன்று நீ இருக்கும் இந்த இடத்திற்கு வருவதற்கு நீ எத்தனை கரும வினைகளை தீர்க்க வேண்டியிருந்தது அது அத்தனையும் எப்படி சாத்தியமானது ஆனால் அத்தனை கஷ்டத்திலும் எப்படி உன்னால் இந்த சில நல்ல விஷயங்களை செய்து விட்டு வந்திருக்கின்றாய் உன்னை அறியாமலேயே உன் கஷ்டத்திலும் பல நல்லதுகளினை செய்திருக்கிறாய் நீ வேண்டியது எல்லாம் நடக்கத்தான் போகிறது கண்மணி ஆனால் உன் மனம் மட்டும் சிறிது காலம் சஞ்சலத்தில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது தொடரும் ஆனால் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் நிச்சயம் நடக்கும் அதுவும் தொடரும் நல்லதை நினை நல்லதை செய்தே கொண்டு வா நல்லதை செய்து கொண்டே நீ வரும்போது உன் வாழ்க்கை நல்லபடியாகவே மாறும் பிராப்தம் இருந்தால்தான் நான் உன் கண்ணில் படுவேன் நான் சொல்வதையும் உன்னால் கேட்க முடியும் அந்த பிராப்தம் உனக்கு இருக்கிறது நீ நினைத்த காரியத்தில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான இரண்டு நல்ல நல்ல திருப்பங்கள் எல்லாம் நிகழ்வுகள் எல்லாம் நடக்கப் போகின்றன ஒன்று என்ன தெரியுமா நீ எதற்காக இந்த பிறவி எடுத்து வந்தாயோ அந்த நோக்கத்தை நோக்கி உன்னுடைய பயணம் ஆரம்பமாகப் போகிறது கண்மணி இரண்டாவது என்ன தெரியுமா உன்னுடைய மிக முக்கியமான கர்ம வினையொன்று தீரப்போகிறது இது தீர்வது உனக்கு எப்படி தெரியும் என்றால் உனக்கு துன்பம் தந்து கொண்டிருந்த ஒன்றிலிருந்து துன்பம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதை நீ உணரப்போகின்றாய் உன்னுடைய மனம் சஞ்சலத்தில் இருந்ததல்லவா அது அமைதியடைவதை நீ உணரப்போகின்றாய் இந்த இரண்டு நிகழ்வுகளால் நீ மகிழ்ச்சியின் பாதையில் பயணிக்கப் போகின்றாய் உன் வாழ்க்கை வேகம் எடுக்கப் போகிறது உன்னுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி பயணமாகப் போகிறது என் அன்பு கண்மணி ஒரு முறை விட்டு சென்று பழகிவிட்டவர்கள் அதையே தொடர்ந்து செய்து அவர்களுடைய பழக்கமாகவே ஆக்கிவிட்டார்கள் யாருக்காக விரதம் இருக்க நீ நினைத்தாயோ அவர்களை உன்னை புரிந்து கொள்ளாமல் வேதனைப்படுத்துகின்றார்கள் ஆனால் நீ விரதம் இருப்பது என்னுடைய சக்திகளை உன்னுள் நிறைப்பதற்காகவே பலவீனமான மனத்தால் வினையை தீர்க்க வந்தவர்களுடன் எப்படி உன்னால் போராட முடியும் உன் விரதத்தால் ஆற்றல் வைராக்கியம் மன உரிமைப்பாடு எல்லாமே பெருகப் போகிறது மேலும் மேலும் ஆனந்தத்தில் நீ துள்ளி குதிக்கப் போகிறாய் உன்னுடைய ஆள் மனதில் நீ சேமிக்கும் எண்ணத்தால் உன் முகத்தில் புன்னகையும் உன்னை சுற்றி வட்டமும் சூழ்ந்து உன்னை புதுப்பிக்கும் உன்னுடைய பலம் அதிகரிக்கும் பலவீனம் அடைய செய்த உறவுகள் உன்னிடம் அதனை காட்ட முடியாமல் தோற்று போகும் நன்றாக சிந்தித்துப்பார் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப செய்து அதனால் பிரச்சனைகளையே நீ சந்தித்துக் கொண்டிருக்கின்றாய் என்றால் நான் உன்னை காப்பாற்றவில்லை என்ற அர்த்தம் இல்லையே நீ அந்த செயலை கைவிட வேண்டும் என்று உனக்கு உணர்த்துவதாகும் வாழ்விற்கு பொருந்தாத ஒன்றை தேடி தேடி பிடித்து கொண்டு துன்பப்படுவதை நீ கைவிட வேண்டும் வேகமாக பயணிக்கும் போது தவிர்க்க வேண்டியதை தவிர்க்க வேண்டும் அந்த மாயைகளை தெரிந்து கொண்டு விலகி நிற்க வேண்டும் கசப்பாக இருக்கும் அனுபவ பாடம் அதுவே நம்முடைய வாழ்க்கையை இனிமையாக மாற்றும் மன திண்டாட்டத்திற்கு இன்று இடம் கொடுக்க வேண்டாம் முன்னேற்றத்திற்கு என்ன வேண்டுமோ அதை நீ செய் உன்னுடைய கடமை எதுவோ உன்னுடைய வழி எதுவோ அதை நோக்கி நீ பயணப்பட்டு கொண்டே இரு நடப்பது அனைத்தும் நன்மையாகவே இருக்கும் என்னுடைய அருளால் மீண்டும் மீண்டும் நான் உங்களுக்கு உறுதியாக என்னுடைய மொழிகளை நினைவுபடுத்துகின்றேன் இதில் உங்களுக்கு மன்துகள் அளவு கூட சந்தேகம் வந்தாலும் என் அருகாமையில் நீங்கள் இல்லை என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள் என்னை எவன் மிகவும் விரும்புகின்றானோ அவன் எப்போதும் என்னை காண் கண்டு கொண்டே இருக்கின்றான் என்னை விட்டு நீங்கினால் இந்த உலகமே அவனுக்கு சூன்யமாய் தோன்றும் எனது கதைகளைத் தவிர எனது ரீலைகளைத் தவிர பிறவற்றை அவன் கூற மாட்டான் என் பெயர்களை உச்சரித்துக் கொண்டே இருப்பான் இடையராது என்னையே தியானித்து என் நாமத்தையே ஜபம் செய்து இருப்பான் முழுமையாகவே தன்னை என்னிடம் சமர்ப்பித்து என்னையே எப்போதும் அவன் நினைவில் கொண்டிருப்பான் எவன் நினைவில் கொண்டிருக்கின்றானோ அவனுக்கு நான் கடன் பட்டதாக உணர்கிறேன் என்னுடைய கடனை அடைப்பதற்கு நான் என்ன வெள்ளம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து தருவேன் அவனுக்கு விடுதலை அளித்து எனது கடனை நான் தீர்ப்பேன் என்னை நினைத்து எனக்காக ஏங்குபவனையும் எதையும் முதலில் நினைக்காமல் உண்ணாதவன் இருந்தாலும் நான் சார்ந்திருக்கின்றேன் அவனுடனே இவ்வாறு என்னிடம் வருபவன் ஆறானது கடலுடன் ஒன்றாவது போல என்னுடன் இரண்டன கலந்து விடுகிறான் எப்போதும் நான் இருப்பதை அவன் உணர்ந்து கொண்டே இருப்பான் நம்பிக்கை இருக்கும்போது பெருமையையும் அகங்காரத்தையும் விட்டொழித்துவிட்டு எல்லெல்லவும் அவற்றின் அடையாளம் கூட இல்லாதபடி விளக்கி உங்கள் இதயத்தையே அமர்ந்து கொண்டிருக்கின்ற என்னிடம் உங்களை பூரணமாக நீங்கள் சமர்ப்பித்தீர்களானால் என்னிடம் நீங்கள் அடிமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை உங்களுடைய கஷ்டங்களை கவலைகள் எல்லாம் என் காலடியில் விட்டுவிடுங்கள் நீங்கள் தூரமோ அல்லது எங்கேயோ என்னை தேடிக்கொண்டு போக வேண்டாம் உங்களது நாமத்தையும் ரூபத்தையும் நீக்கினால் உங்களுக்குள்ளும் அதே போன்று அனைத்து ஜீவராசிகளுக்குள்ளும் நான் இருப்பேன் என்பதை உணர்வாயினி நிலை எப்பொழுது தடுமாறுகின்றதோ அப்பொழுதுதான் என்னுடைய நாமகம் உனக்குள்ளே வர வேண்டும் அதை உணர்ந்து கொண்டு உங்களிடத்தும் எல்லா ஜீவராசிகளிடம் என்னை நீ காணும் கண்டுபிடி நீ சாப்பிடும்போது ஒரு பிடி முதலில் ஒரே ஒரு பிடி கொண்டு அந்த ஜீவராசிகளுக்கு உணவளி இவ்வாறு நீங்கள் ஒவ்வொரு நாளும் செய்யும்போது என்னுடைய முழு லீலைகளையும் நீ உணர்வாய் உன்னுடைய கஷ்டங்களை நான் நிவர்த்தி செய்வேன் எது எப்படி இருந்தாலும் என்னுடைய குலத்தை கவனிக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு இந்த நாள் நல்ல நாளாக உனக்கு அமையும் கவலையின்றி சந்தோஷமாக இரு நீ எந்த அளவுக்கு என் மீது நம்பிக்கை வைத்திருந்தாயும் அந்த அளவிற்கு உன் வாழ்வில் உள்ள தடைகள் எல்லாம் நீக்கப்பட்டுவிடும் சிலவற்றை கூடிய சீக்கிரம் நீ உணர்வாய் எவ்வாறெல்லாம் உன்னுடைய கஷ்டங்கள் மாறப்பட்டு சந்தோஷங்கள் நிலை குழியாமல் இருக்க உன்னிடம் நிலைத்து நான் எப்பொழுதும் உன் அருகிலேயே இருப்பேன் தடைகளாக இருந்தவைகள் நீங்க போகின்றன உன் வாழ்க்கை பயணம் வேகம் எடுக்கப் போகிறது உன்னுடைய எண்ணத்திலும் பெயரிலும் நிதானம் இருக்கட்டும் பேசும் பேச்சு நிதானமாக இருக்கும் உன்னுடைய வாழ்வின் நோக்கம் எதுவென்று உனக்கு உணர்த்தினேன் ஆனாலும் நீ சில நேரம் மாயையின் பிடியில் செல்லும் பொழுது அதனை நீ மறுக்க மறக்கின்றாய் மாயை இதுவென்று உனக்கு காண்பித்தாலும் அதுவே உண்மை என்று மீண்டும் மீண்டும் அதன் பின்னே செல்லும் உன்னுடைய மனம் இன்னும் உன்னிடம்தான் இருக்கின்றது இன்பம் என்று காண்பித்து அதில் துன்பத்தை வைப்பதுதான் மாயையின் வேலை அதனை வெல்லும் சக்தியையும் ஞானத்தையும் உனக்கு கொடுப்பதுதான் என்னுடைய வேலை எத்தனை முறை நீ வழி தவறினாலும் என் பிள்ளை உன்னை மீண்டும் நான் வழிக்கு அழைத்து வருவேன் நீ ஏற்றும் தீபத்திற்கு நான் கடமைப்பட்டுள்ளேன் நான் ஒளியாய் வருவேன் ஞானம் தருவேன் நீ எதிர்பார்த்த நல்ல முடிவு உனக்கு கிடைக்கும் நீ என்னிடம் நன்றி சொல்லும் நல்ல நாள் வந்து கொண்டிருக்கின்றது என்று நான் முன்பே உன்னிடம் சொல்லி இருந்தேன் அல்லவா அந்த நாளும் இப்போது வரப்போகிறது நான் உன் வாழ்வில் நடத்தும் அதிசயங்கள் உனக்கு இப்போது புரியும் காலம் இன்பம் துன்பம் என உனக்கு மாற்றி மாற்றி காண்பிப்பது உன் மனம் என்னும் மாயையே வாழ்க்கை அதன் போக்கில் செல்கின்றது அது நீ தடுத்தேறி நீ பிரார்த்திக்க என் அருள் வந்து அதில் சேர்ந்து கொள்கிறது உன் மனம் உணரத்தான் கால தாமதமாகிறது உன் பிரார்த்தனைகள் வெற்றி பெறும் நல்லது நடக்கும் முக்கியமான செய்தி எப்பொழுது உன்னிடம் சொல்கிறேன் என்று சொன்னேனும் அந்த நொடியை தாமதிக்காமல் நீ கேட்கும்போது உன் வாழ்க்கை நிச்சயம் மேகமெடுக்கும் நான் உன்னை ஆசிர்வதிக்கிறேன் எப்போதும் நீ எனக்காக எல்லாவித பிரார்த்தனைகளையும் செய்து கொண்டிருக்கின்றாய் பூஜைகளையும் நீ செய்து கொண்டிருக்கின்றாய் உன்னை நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன் என்னுடைய பேச்சை நீ கா கேட்க ஆரம்பித்து விட்டாயல்லவா என் உன் வாழ்க்கை சந்தோஷமாகவே மாறும் நான் முன்பே உன்னிடம் கூறியிருந்தேன் பொறுமையாக இரு உன் வேண்டுதல் எல்லாம் போவொன்றாக நிறைவேறும் என்று அப்படி ஒரு வேண்டுதல் நிறைவேறப் போகின்றது எந்தவித சந்தேகமும் இல்லாமல் நீ நம்பிக்கை வைத்திருந்தால் நேர்மறை எண்ணத்தோடு இருந்தால் அது இப்பொழுதே நிச்சயம் நிறைவேறும் ஏறிவேறியவுடன் என்னிடம் நன்றி சொல்ல நீ வருவாய் உன் பொறுமைக்கான நம்பிக்கையான முதல் பரிசினை இப்போது நீ பெறப்போகின்றாய் அதன் பிறகு நீ தொடர்ந்த நேர்மறை எண்ணங்களுடன் இருந்து உன்னுடைய அடுத்தடுத்த பிரார்த்தனைகளை படிக்கப் போவதை நீயே காணப்போகின்றாய் உன் வாழ்க்கை வேகம் எடுக்கப் போகிறது உன் வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஒரு திருப்பம் வரப்போகிறது அது உன் வாழ்க்கையை அழகாக போகிறது உன்னுடைய சேமிப்பானது உயர்ந்து கொண்டே இருக்கப் போகிறது நீ எதிர்பார்த்த நல்லது எல்லாம் இனி ஒன்றன் பெண் ஒன்றாக உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது நீ சந்தோஷத்தில் பூத்து குழுங்க போகிறாய் என் அப்பா எனக்காக இவ்வளவு செய்திருக்கிறாரே என்ற நீ ஆனந்தத்தில் பெருமகிழ்ச்சி அடைய போகிறாய் ஆனந்த கண்ணீர் வடிப்பாய் நல்லது நடந்து கொண்டே இருக்கும்